கருத்தில் கொண்டு ஏற்கனவே அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது திட்டமிட்டபடி ஆதிவராகநல்லூரிலே தடுப்பணை கட்ட வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய அன்பிற்கும் வணக்கத்திற்கும் மதிப்புக்குரிய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூராட்சி கழகத்தினுடைய வணக்கத்துக்குரிய நிர்வாகிகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக எடப்பாடியார் அறிவித்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஏற்பாடுகள் மட்டும் முக்கியமல்ல, நீங்கள் அனைவரையும் உங்கள் வருகை தந்ததால் தான் இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைகின்ற அடிப்படையில் வருகின்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், காவல்துறையினருக்கும், வியாபார பெருங்குடி மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் பணிவோடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஏன், எதற்காக என்று சிறு விளக்கத்தை எனக்கு முன்னாலே பேசுகிற எல்லோரும் சொன்னார்கள். இருந்தாலும் சில வரலாற்று பதிவுகளை சொல்ல வேண்டும். நம்முடைய வெள்ளாறுடைய வரலாறு எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த வெள்ளாற்று நீர் இன்றைக்கு வெள்ளாற்றுல எப்பவுமே வெள்ளம் வராது. வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்னா ரெண்டு வருஷத்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த மாதிரி இன்னும் இது வரைக்கும் வரல. இருகரையும் போய் நம்முடைய கீரப்பாளையம் பகுதி, புவனகிரி பகுதியெல்லாம் ஊரில் தண்ணி புகுந்தது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய வெள்ள காலங்களில் கடல் நீர் துரத்தப்படும். மற்ற இது போன்ற காலங்களிலே கடல் நீர் வெள்ளாற்றிலே உள்ள போது கிட்டத்தட்ட இங்கிருந்து இருபது கிலோமீட்டர்ல கடல் இருக்கு. இருபது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய கடல் நீர் இங்கே உள்ள புகுந்து நிலத்தடி நீர் உப்பு நீராக மாற்றப்பட்டு, இந்த காலையில நம்ம வெயிலூருக்கு போன போன இடத்துல சொல்றாங்க, நம்ம ஓடாக்கநல்லூர் வரைக்கும் உப்பு தண்ணீராக மாறி போச்சுன்னு சொல்லி. இந்த பக்கம் போனீங்கன்னா நம்ம மிராலூர் தாண்டி கிட்டத்தட்ட சேத்தியாத்தோப்பு வரைக்கும் உப்பு நீராக மாறிவிட்டது. என்ன காரணம் என்று சொன்னால், கடல் நீர் உள்ளே புகுந்து இங்க இருக்கக்கூடிய மணல் பகுதியில் அந்த நீர்மட்டம் குறைக்கின்ற காரணத்தினால் வருகின்ற காலங்கள் மட்டுமல்ல, பக்கத்துல நம்ம வளையமதவில மிகப்பெரிய பெரிய குழிகளை, பள்ளங்களை, சுரங்கங்களை என்எல்சி நிறுவனம் நோண்டி கொடுக்கிறது. இதன் காரணமாக கடல் நீர் வருகின்ற பொழுது இங்கு நீர் மாசுபட்டு குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் தகுதியற்றதாக இருக்கின்ற நிலையை நாங்கள் அருமை அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் இருந்த போது சுட்டி காட்டினோம். நாங்கள் எல்லாம் சுட்டி காட்டினோம். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரர் முருகுமாறன் அவர்கள், நம்முடைய அண்ணன் பாண்டியன் அவர்கள், அமைச்சராக இருந்த அன்பு சகோதரி செல்லராமி போன்றவர்களெல்லாம், நம்முடைய சந்திரகாசி போன்றவர்கள் நேரடியாக அம்மாவிடத்திலும் சொன்னோம், எடப்பாடி இடத்திலும் சொன்னோம். இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தது. எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று கடலூர் மாவட்டத்திலே மூன்று தடுப்பணைகள் இங்கு கதவணை கட்டப்படும் என்று அறிவித்தார். பல தடுப்பணைகளை இந்த ஆண்டு ஆளுங்களிலே கட்டியிருக்கிறோம். இங்கு கட்டுவது ஏன் உடனே கட்ட முடியவில்லை என்று சொன்னால், அவர் அறிவித்தவுடன் அதற்காக ஒரு திட்ட அமைப்பை உருவாக்கி பொதுப்பணித்துறையிலே அவரிடத்தில் ஒப்படைத்து இந்த தடுப்பணை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அது எந்த இடத்துல கட்டலாம், அது கட்டுகின்ற பொழுது தண்ணீர் உள்ள புகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது அமைப்பு அது தனியார் இடத்துல இருக்கிறதா, எத்தனை ஊராட்சிகளில் வருகிறது என்றெல்லாம் ஒரு ஆய்வினை நடத்தி எஸ்டிமேட் போட்டு கொடுங்கன்னு சொல்லி எடப்பாடியார் உத்தரவிடுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தொடர்ந்திருந்தால் மூன்று சதவீத வாக்கு வித்தியாசத்திலே பொய்யான வாக்குறுதிகளை ஏமாற்று பேர்வழி திமுக கார மு க ஸ்டாலின் கொடுத்த காரணத்தினால் இன்றைக்கு வெறும் மூணு ஓட்டு, நூறு ஓட்டுல மூணு ஓட்டு தான் நம்ம விட அதிகம். தொடர்ந்து இருந்தால் இந்த தடுப்பணை கட்டப்பட்டிருக்கும். ஆட்சிக்கு வந்தவுடன் உத்தரவிட்டார். கிட்டத்தட்ட நான்கு ஊராட்சிகளில் மேலமூலில் இந்த பக்கம் ஆய்புரம் பஞ்சாயத்து வரைக்கும் தம்பிக்கலாம் பட்டணம் புவனையில் உட்பட பல இடங்களில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நிலங்கள் அவள் ஆய்வு செய்து அளவிடப்பட்டு அதற்கு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு தடுப்பணை ஆதிவாளர் கற்றினால் மட்டும்தான் கடலில் உட்புகாது என்று தீர்மானிக்கப்பட்டு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனுப்பப்படுகிறது. ஆட்சி மாற்றத்திற்கு பின்னால், ஏன்னா எடப்பாடியார் அந்த மதிப்பீடு தயாரிக்கப்பட்ட தேதியில் அறிவிக்க முடியாது, வேலையை டெண்டர் வைக்க முடியாது. சட்டமன்ற தேர்தல் வருகிறது, திமுக ஆட்சிக்கு வருகிறது. முதல் கூட்டத்தொடரிலேயே எனக்கு கிடைத்த முதல் வாய்ப்பிலேயே ஆதிவரானூரிலே தடுப்பணை அமைக்க வேண்டும், கடல் நீர் உப்பு வந்து விவசாயமும் குடிநீருக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல்லி பேசினேன். இரண்டு மூன்று முறை சட்டமன்றத்தில் பேசினேன். கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தேன். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய திமுக காரர்களை கேட்கலாம், ஏன் நீங்க ஆட்சியில் இருந்தீங்களே ஏன் கட்டலன்னு சொல்லி. நடைமுறைகள், சில நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். பின்பற்ற பிறகுதான் தடுப்பணை கட்ட வேண்டிய அடிப்படை எல்லாவற்றையும் முடித்து டெண்டர் வைப்பதற்கு தயாராக இருக்கின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு பின்னால் இந்த திட்டம் கிடப்பில் போடப்படுகிறது. திமுக அமைச்சராக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி துரைமுருகனை சட்டமன்றத்தில் சந்தித்து நானும் சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினரும் கடிதம் கொடுத்தோம். ஆனால் காது செவிடங்காதுல ஊதுற சங்கு போலதான் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்று அங்கேயும் ஒன்றும் வேலை நடந்த மாதிரி தெரியல, பெருசா எந்த திட்டங்களும் நிறைவேற்ற மாதிரி தெரியல. தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசினோம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். ஆனா வேலை நடக்கல. சரி, ஒரு வாய்ப்பு, இந்த ஆட்சி பொறுப்பேற்றோட விளம்பர ஆட்சி இல்லையா? ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பத்து பணிகளை தேர்வு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அரசிலிருந்து மாவட்ட ஆட்சியர் பேசுகிறார். உங்களிடத்துல கேட்டு வாங்க சொன்னாங்க. திட்டத்தின் பெயர் உங்கள் தொகுதியின் முதலமைச்சர். சரி ரைட், அந்த திட்டம் தான் சொல்லி உடனே எடப்பாடியார் நாங்க கேட்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னால உத்தரவிடுகிறார். நல்லதோ கெட்டதோ செய்யறாங்களோ இல்லையோ, தொகுதியினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகள் என பத்து எதை நீங்க கண்டறிகிறீர்களோ அதை கடிதமாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று மாண்புமிகு எடப்பாடியார் மக்கள் மீது அக்கறை இருக்கிற காரணத்தினால் உத்தரவிடுகிறார். உடனடியாக நான் அந்த பட்டியலை தயார் செய்கிறேன். மூன்று பேரூராட்சி இருக்கிறது. மூன்று பேரூராட்சியிலையும் ஒரு ஒரு வேலை கண்டிப்பாக வரணுன்ற அடிப்படையில் கங்காவடரில் ஒரு சிமெண்ட் ரோடும், நம்முடைய சேத்தியத்தப்பள்ள சிமெண்ட் ரோடும், இங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் ஐந்தே முக்கால் கோடியில கூடுதல் கட்டிடம் அதெல்லாம் சேங்ஷன் ஆயிடுச்சு. அதெல்லாம் செய்கின்ற பொழுது, பட்டியல் கொடுக்கின்ற போது முதல் பணியாக, அத்தியாவசிய பணியாக நம்முடைய ஆதிவரானூரிலே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று நான் கடிதம் கொடுத்தேன். ஆதாரம் இருக்கிறது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிறது. ஒரு பத்து நாள் கழிச்சு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே ஒரு கூட்டம் போடுகிறார். அதில் அமைச்சர் வருவார் என்று சொன்னார்கள். எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வரல, கணேசன் அமைச்சர் வந்தார். அந்த கூட்டத்தில் நான் வலியுறுத்தி கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் இது டெண்டர் வைப்பதற்கு தயாராக இருக்கிறது. தொண்ணூத்தி எட்டு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் ஒன்றும் அரசிற்கு பெரிய விஷயமே இல்லை. எங்களுடைய ஆட்சி தொடர்ந்திருந்தால் நாங்கள் கட்டியிருப்போம். எனவே இதை உங்கள் தொகுதியிலே முதலமைச்சர் திட்டத்திலே சட்டமன்ற உறுப்பினருக்கு அளிக்கக்கூடிய அந்த வாய்ப்பில் நான் பரிந்துரைக்கக்கூடிய இந்த முதல் பணியை தேர்வு செய்து தடுப்பணை கட்ட வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அன்னைக்கு எந்த பதில் இல்லை. திரும்ப ரெண்டாவது ஒரு கூட்டம் வைக்கிறாங்க, அதுக்கும் போறோம். பொதுவாக அண்ணா திமுக ஆட்சியில திமுக வர மாட்டாங்க, நாங்க போக மாட்டோம்னா அது அவங்க விளம்பரத்துக்கு பேசுற இடத்துல ஸ்டாலின் படம், கருணாநிதி படம், அந்த மூஞ்செல்லாம் பார்க்க பிடிக்காம நாங்க போறதில்லை. இருந்தாலும் மக்கள் பிரச்சனை, நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாவது கூட்டத்திற்கும் நாங்கள் ரெண்டு எம்எல்ஏ போனோம். அவர் அவர் தொகுதிக்கு அவர் பேசினார், என் தொகுதிக்கு நான் பேசினேன். அதிலும் கூட இந்த பணியை பற்றி நான் மிக முக்கியத்துவம் கொடுத்து இதை செய்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினேன். எந்த பதிலும் இல்லை, பாசிட்டிவா பதிலும் இல்லை. சரி, இதுக்கு அடுத்தது என்ன சொன்னு நீங்க ஒன்று சொன்னாரு, பத்து சொன்னாரே, ஒன்று தானே சொல்லிருக்காரு நீங்க நினைக்கலாம். ரெண்டாவது என்எல்சி பிரச்சனை. இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதிக்கப்பட்டு கொடுக்கிற அந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், அவர்கள் கேட்கின்ற இழப்பீடு வேண்டும், நிரந்தர வேலை வாய்ப்பு வேண்டும், அங்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிற விவசாய தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்தேன். அதுவும் செவிடங்காத ஒரு சங்கு தான். சில வேலைகள் நடந்திருக்கு. இதுல என்ன விஷயம்னா, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் ஒழிய அந்த திட்டத்திற்கென்று எந்த நிதி ஒதுக்கீடும் கிடையாது. அது சட்டமன்ற உறுப்பினர் நிதி எடுத்துக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர் நிதி எடுத்துக்கலாமா, இல்ல வேற ஏதாவது திட்டத்தினுடைய நிதி எடுத்துக்கலாமா?
இதான் விளம்பரம். ஏதோ செய்கின்ற ரொட்டீனாக நடக்கிற பணியெல்லாம் கூட அதுல ஸ்டாலினுடைய சீலை குத்த வேணும். ஏன் இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? வெள்ளாத்துல வெறும் தொண்ணூத்தி எட்டு ரூபா உங்க அப்பாவுக்கு கருணாநிதிக்கு சில பேனாவுக்கு செலவு வைக்கிறீங்களே கடற்கரையில, உங்களால முடியாதா? ஒரு தடுப்பணை இத்தனை இருபத்தைந்து கிராமங்கள் குடிநீருக்கு போராடக்கூடிய நிலை வரும். கடல் தண்ணி ஏன் வேகமா உள்ள வருது? வெள்ளாத்துல தள்ளி வெள்ளாது முதல் காரணம். இரண்டாவது காரணம், நம்முடைய வடமாதேவி பகுதியில மிகப்பெரிய சுரங்கங்களை வெட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம்.